Hi friends, this is Sari. Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். கோலிவுட் வட்டாரத்துலயும் சரி, இப்போ சினிமா அந்த சரௌண்டிங்லையும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் darbar படத்தோட அந்த அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஸோ சமீபத்தில் கூட வந்து இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு சொல்லியிருந்தோம். ஸோ மகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த போலீஸா இருக்கிற ரஜினி சார் வந்து என்ன மாதிரியான ஒரு முடிவெல்லாம் எடுக்கிறாங்க, அந்த மகள் ஒரு ஆபத்துல இருக்கும்போது என்ன மாதிரி ஒரு துரிதமான ஒரு முடிவெல்லாம் எடுத்து அவங்களை காப்பாத்துறாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஸ்டோரி லைனா அப்படியே அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி கோலிவுட் வட்டாரத்துல பரவி இருந்தது. அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இப்போ உடனே வந்து ஹேட்டர்ஸ் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா உடனே இது இந்த படத்தோட காப்பி தானா, அதாவது ஹாலிவுட் படமான டேக்கன் படத்தோட சீரிஸோட காப்பியாட்டம் இருக்கு இது, இதெல்லாம் வந்து அறந்த பழசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்ப சமீபத்துல ரிலீஸ் ஆன ஒரு படம் விஸ்வாசம் படம், அந்த படம் கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே தான். தன் மகளுக்காக வந்து ஒரு பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா அவர் எப்படி காப்பாத்துறாரு, தன் குடும்பத்தை எப்படி காப்பாத்துறாருன்ற மாதிரி தான் இருக்கும். சோ எல்லாமே அந்த ஒன்லைன் ஸ்டோரின்னு பார்க்கும்போது நம்ம தமிழ் சினிமால வந்த மாதிரியே தான் நிறைய கதைகள் இருக்கு. ஆனால் இப்ப ரொம்ப இன்சைட் the industry சோர்ஸ்ல நமக்கு கிடைச்ச என்ன ஒரு தகவல்னாக்கா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரஜினி சாருக்கு வந்து ஒரு மாசான ஒரு படமா இருக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் பிளே வந்து அவ்வளவு பக்காவா வந்து ரெடி பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் கடைசியா வந்து ரெண்டு படங்களை பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் பிளே ரொம்ப டிராகிங்கா இருந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டு இருந்தது. சோ அதெல்லாம் போக்குற விதமா, அதுமாதிரி ரஜினி சாரோட ஃபேன்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ற விதமா இந்த ஸ்கிரீன் பிளேக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. ஒன்லைன் ஸ்டோரி வேணா வேற ஒரு படத்தோட தழுவலா இருக்கலாம், பட் ஆனா கதை முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னாக்கா வேற மாதிரி நகரும். ஸ்கிரீன் பிளே பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு சீனுக்கும் அடுத்து அடுத்து பாத்தீங்கன்னாக்கா அதிரடி காட்சிகள் நிறைய வச்சிருக்காரு. இந்த படத்துல நிறைய ட்விஸ்டும் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. சோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ ஒரு கதை பாத்தீங்கன்னாக்கா ஒரு லைன் வந்து நிறைய படத்தோட தழுவலா தான் இருக்க போகுது எப்படி பார்த்தாலும் அப்படின்னு பார்த்தா லவ் ஸ்டோரி படம்லாம் வந்து நிறைய படத்துல வந்த கதையா தான் இருக்கும். ஆனா அவங்க எப்படி எடுத்திருக்காங்கன்றது தான் வந்து பேசும் ஒரு படத்தோட வெற்றியை பொறுத்த வரைக்கும். அப்படி பார்க்க வச்சு ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் வந்து ரஜினி சாரோட தீவிரமான ஒரு ரசிகர். அவர் எந்த அளவுக்கு இந்த படத்துக்காக ஸ்கிரீன் பிளேக்கு வந்து மெனக்கட்டிருப்பாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சோ எந்த அளவுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது. சோ ஸ்கிரீன் பிளேல நிறைய ட்விஸ்ட் வச்சிருக்கிறதா இப்ப தகவல் வந்திருக்கு. எந்த அளவுக்கு மாஸ் காட்ட போறாரு முருகதாஸ் அவர்கள் ரஜினி சார் வச்சு அப்படின்றத நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.